Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச இந்த ஒரு பரோட்டா. அதுவும் இந்த மாதிரி லேயர் லேயராக நூல் நூலாக வர மாதிரி பரோட்டா உங்களுக்கும் வீட்டிலே ஈஸியாக செய்யலாங்க. ஹோட்டலில் நீங்கள் பார்க்குற மாதிரி சாப்பிட்ற மாதிரி இதே மாதிரி பர்ஃபெக்டாக நம்ம பரோட்டா வீட்டிலேயே செய்யலாம். வீடியோ எல்லாருமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நம்ம அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதுக்காக வேண்டிட்டு சாதாரணமாக பரோட்டாக்கு எல்லாம் நம்ம மாவு பிசையும் போது செய்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மருந்தெல்லாம் வாங்கும்போது, சிரப்பெல்லாம் வாங்கும்போது அதோட எக்ஸ்பைரி டேட்டு நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணால் மங்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனாலே நம்ம அதை தூக்கி போட்டு வேறு சிரப்பெல்லாம் வாங்குவோம், வேறு மெடிசன் எல்லாம் வாங்குவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட் ஒரு இன்சுலேஷன் டேப் எடுத்துகிட்டு அந்த ஒரு எக்ஸ்பைரி டேட்டுக்கு மேலே வச்சு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கெல்லாம் எக்ஸ்பைரி டேட் இருக்கிற பாட்டிலாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு டிப்பாகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டில் சிரப்பெல்லாம் வாங்கி வைக்கும்போது அது ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணும்போதே நம்ம கைப்பட்டு அந்த எக்ஸ்பைரி டேட் எல்லாம் அழிஞ்சு போயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா எவ்வளோ வருஷக்கணக்கானா கூட உங்களுக்கு அந்த எக்ஸ்பைரி டேட்டு போகாதுங்க. எக்ஸ்பைரி டேட்டு பார்த்து உங்களுக்கு அதை யூஸ் பண்ணணுமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னு நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் நிறைய பேர் ஏஜ்டான பர்சன்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னா பார்வைக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மெடிசன் எல்லாம் அவங்க எடுக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருக்கிற அந்த ஒரு எக்ஸ்பைரி டேட்டு பார்க்குறது அப்படின்றது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம் இல்லைங்களா? பார்வைக்கெல்லாம் குறைபாடு இருக்கிறவங்களா இருந்தால் எஸ்பெஷலி ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இல்லைன்னா வயசானவங்களாக இருந்தாலும் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மொபைலில் இந்த மாதிரி நீங்கள் என்லார்ஜ் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து என்லார்ஜ் பண்ணி எவ்வளோ குட்டியாக இருக்கிற எக்ஸ்பைரி டேட்டாக இருந்தாலும் இல்லை டேப்லெட்டோட நேமாக இருந்தாலும் நீங்கள் இப்படி என்லார்ஜ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியுங்க. பார்வை கம்மியாக இருந்தாலும் ஏஜ்டு பர்சன்ஸாக இருந்தாலும் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் காலையில் நம்ம குக் பண்ணுற டைமில் நம்ம குக்கரோட வாசரெல்லாம் இந்த மாதிரி லூஸாக ஆயிடுச்சுன்னா சடனாக நமக்கு அதுக்கு ஒரு தீர்வு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற பகுதியில் நீங்கள் அந்த ஒரு வாசர் லூஸான வாசர் ஒரு 1 ஹவர் டைமுக்கு வச்சு கொடுத்துட்டு அப்புறமா எடுத்துட்டிங்கன்னா அந்த வாசர் அதுக்கப்புறமேட்டு உங்கள் குக்கர் மூடிக்கு கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நல்ல பர்ஃபெக்டான ஹோட்டல் ஸ்டைல் பரோட்டா வீட்டிலேயே செய்யறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம அதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாடு தாங்க எடுத்திருக்கேன். நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற ஏது சாப்பாடாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா ஃபைனாக மிக்சி ஜாரில் போட்டு சாப்பாடு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஒரு சாப்பாடு அரைச்சது வச்சு தான் நம்ம இன்றைக்கி பரோட்டா செய்ய போகிறோங்க. நல்ல சாஃப்டான கை வலிக்காமல் எப்படி நம்ம மாவு பிசைகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு 1.5 பவுல் அளவுக்கு மைதா பவுடர் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வீட் ஃப்ளோர் கூட எடுத்துக்கலாம், கோதம்பு பொடி கூட எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு நம்ம இந்த டைமில் சேர்த்து கொடுத்துடலாம். அதோடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாங்க. இனி நம்ம சேர்த்து கொடுக்க போகிறது நம்ம அரைச்சி வச்சிருந்த சாப்பாடு தாங்க. இந்த மாதிரி நம்ம சாப்பாடு சேர்க்கறதுனாலே கை வலிக்காம நம்ம பரோட்டைக்கெல்லாம் சாதாரணமாக மாவு பிசையும் போது ரொம்ப நேரம் பிசைஞ்சிட்டு இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக நம்ம பிசையறதுக்காக தான் சாப்பாடு அரைச்சி சேர்த்துருக்கோம். நான் எடுத்த இந்த ஒரு குவான்டிட்டி மாவுக்கு ஒரு முட்டை தாராளமானது. அதனால நான் அது கூட சேர்த்து கொடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று ஸ்பூனை விட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேங்க. ரொம்ப டேஸ்டான ஒரு பரோட்டாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் இந்த ஒரு மெத்தடில் பரோட்டா செஞ்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதான். நல்லா ஸ்பூனை விட்டு நான் மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமேட்டு எல்லாம் சூடான தண்ணி, வெது வெதுவாக சூடாக இருக்கிற தண்ணி நம்ம ஊற்றிடலாம். அதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் நம்ம இந்த ஸ்டேஜில் ஊற்றிட்டு அது கூட நம்ம சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு வெது வெதுவான சூடாக இருக்கிற தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணும்போது இல்லைன்னா பிசைஞ்சு எடுக்கும்போது இந்த மாதிரி லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக நம்மளுக்கு இடியாப்ப குழலில் போட்டு நம்மளோட பரோட்டா மாவு பிழிஞ்சு எடுக்க முடியும். கொஞ்சம் ஆயில் நல்லா இந்த மாதிரி மேலே ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஜஸ்ட் ஒன்று நீங்கள் பிசைஞ்சால் போதுங்க. உங்களுக்கு இப்போவே பார்த்தா தெரியும் நம்மளோட பரோட்டா மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஜஸ்ட்டு நான் பிசைஞ்சு தான் எடுத்திருக்கேன். சாதாரணமாக கடைங்கள்லாம் பரோட்டா செய்யும்போது ரொம்பவே அந்த மாவை அடித்து பிசைஞ்சு ரொம்ப நேரம் பிசைஞ்சால் தான் அந்த ஒரு மாவு நல்லா சாஃப்டான பதத்துக்கு வரும். நாம் இங்கே சாப்பாடு சேர்த்து மாவு பிசைஞ்சிருக்கிறதுனாலே, சாப்பாடு அரைச்சி நம்ம மாவில் சேர்த்துருக்கிறதுனாலே நல்லா சாஃப்டாக வருங்க. நம்ம ரொம்ப நேரம் மாவு பிசைஞ்சிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. அதோடவே என் கையில் இருந்த ஆயில் பேக்கெட் தான் நான் கட் பண்ணி அதுக்குள்ளே நம்ம மாவு வைக்கிறேங்க. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு மட்டும் நம்ம வச்சா போதும். சாதாரணமாக பரோட்டா எல்லாம் செய்யும் போது நம்ம ஒரு 1 ஹவருக்காவது ஊற வச்சிடணும். இங்கே அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு மட்டும் இது ஒன்று நம்ம மாற்றி வச்சிடலாங்க. 5 நிமிஷம் கழித்து நான் இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக நம்மளோட பரோட்டா மாவு வந்திருக்கு அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கும் இந்த மெத்தட்லேயே மாவு பிசைய வரும். பாருங்கள், நல்லா லூஸாக கொல கொலன்னு நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு மாவு செட் ஆயிருச்சு. இந்த பதத்துக்கு இருந்தால் மட்டும்தான் நமக்கு இடியாப்ப குழலில் போட்டு நம்மளோட மாவு பரோட்டைக்கான மாவு நமக்கு ஈஸியாக எடுக்க முடியுங்க. அது மட்டுமே இல்லாமல் நெகுத்தாமல் அழகாக நம்ம சுட்டு எடுக்கவும் முடியும். பாருங்க, அவ்வளோதான் நம்மளோட பரோட்டாவோட மாவு இங்கே செட் ஆயிருச்சு. இதை இனி நம்ம எப்படி இடியாப்ப குழலில் போட்டு நம்ம சுட்டெடுக்க போகிறோம் அப்படின்றது கூட நம்ம பார்த்துடலாம் வாங்க.
அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இடியாப்ப குழல் எடுத்திருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பரோட்டைக்கு மாவு பிழியும் போது அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம தட்டில் கொஞ்சம் ஆயில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக தேய்ச்சி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இடியாப்ப குழலில் இந்த மாதிரி நம்மளோட பரோட்டா மாவு போட்டுட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்தாலே போதுங்க. நம்ம மாவு போடும்போதே நம்ம கரெக்டாக லூஸாக மாவு பிசைஞ்சு எடுத்துருக்கிறதுனால ஈஸியாக அதுவே வர ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு கரெக்டான பதத்தில் நம்ம சாப்பாடு போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா இந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக சுற்றி எடுத்துடலாம். எவ்வளோ பரோட்டா வேணாலும் நமக்கு ரெடி பண்ணி எடுத்துடலாம். லேயர் லேயராக சூப்பராக நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துடலாம். அதுவும் கை வலிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஈஸியாக நம்ம பிசைஞ்சு எடுக்கவும் முடியும். இது மாதிரி நமக்கு இடியாப்ப குழலில் போட்டு நல்ல லேயர் லேயராக நூல் நூலாக நம்மளோட பரோட்டா ரெடி பண்ணவும் முடியுங்க. அவ்வளோதான். நல்லா நான் இந்த மாதிரி ஆயில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துட்டேன். ஈஸியாக நம்மளோட பரோட்டைக்கான மாவு நம்ம இங்கே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த ஒரு பரோட்டைக்கான மாவு கையாலே ஜஸ்ட் ஒன்று நெகத்திட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். அது எப்படின்னு கூட பார்த்துடலாங்க. பாருங்கள், நம்மளோட பரோட்டைக்கான மாவெல்லாம் அழகாக சுற்றி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம சப்பாத்தி கல்லை தாங்க நான் போட்டு எடுக்கிறேன். ஜஸ்ட்டு கையிலே ரொம்ப நம்ம போட்டு அமர்த்தி நெகுத்த வேண்டாம். ஜஸ்ட்டு இந்த மாதிரி லைட்டாக குட்டியாக நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தாலே போதும். நல்ல டேஸ்டான பரோட்டா நமக்கு நகர்த்த முடியும். சாதாரணமாக எல்லாருமே வீட்டில் பரோட்டா செய்கிறது அப்படின்றது ரொம்பவே சங்கடப்படுவாங்க. ஏன்னா அது நகர்த்துறதும் மாவு பிசையறதுமா ரொம்பவே வேலையான ஒரு விஷயம், ரொம்ப நேரம் இழுத்துரும். இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா ஈஸியாக வீட்டில் உங்களுக்கும் பரோட்டா செய்யலாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம வீட்டில் செய்யும்போது அது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அவ்வளோதான், நான் பரோட்டாக்கான மாவு நெகத்தி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமேட்டு கல் சூடான உடனே நம்ம கல்லில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு ஆயில் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா திருப்பி போட்டு நம்மளோட பரோட்டா இங்கே ரெடி பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு வேணும்னா ஹெல்த்தியாக இருக்கணும்னா ஆயில் வேணால் கம்மியாக இந்த ஸ்டேஜில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கொஞ்சம் ஆயில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக ஹோட்டலில் செய்கிற மாதிரி இந்த மாதிரி பரோட்டா செய்ய முடியும். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட ஈஸியான சுலபமான பரோட்டா இங்கே ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நிறைய வீடியோஸை நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.